பொதுமக்களுக்கும் மற்றும் உள்ளூர்வாசிகள், அதிகாரிகள், ரயில்வே துறை துறையில் பணிபுரியும் கீழ் மற்றும் மேல் மற்றும் பல அரசியல் கட்சிகளை சார்ந்த அமைச்சர்கள் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், பல ஆண்டுகளாக துப்புரவு தொழிலாளர்களை ரயில் நிலையங்களிலே, அதாவது நடைபாதை பிளாட்ஃபாரங்களிலே துப் துப்புரவு துண பணிக்காக பெண்களை வேலைக்கு வைத்து மிக குறைந்த அளவிலே இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி இருபது, இருநூறு என்கின்ற அளவிலே சம்பளத்தை பேசி பல மாதங்களாக, குறைந்தது இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களாக சம்பளத்தை கொடுக்காமலும் ஏமாற்றி வெளி அதாவது வெளி மாநில பெயர் சொல்லி கொண்டு இங்கே கான்ட்ராக்ட் எடுத்துக்கொண்டு அவர்களை மிகவும் வேதனைக்குள்ளாக்கி அவர்கள் வாழ்க்கையிலே வெறுத்த நிலையிலே தற்கொலை நிலையிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் ரயில்வே துறையிலே அதை கண்காணிப்பாளர்கள் சரியில்லை, அதிகாரிகள் உடந்தை செல்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான கையூட்டை பெற்றுக்கொண்டு இந்த மாதிரி தவறான செய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக ரயில்வே நிர்வாகத்திலே உள்ளவர்கள் அவர்களுக்கு தகுந்த இழப்பை கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். பெண்களை வதைத்து எடுக்கின்ற ஒரு அவல நிலை, கொடுங்கோல் ஆட்சி, அதாவது என்ன சொன்ன கொத்தடிமைகளாக வைத்து கொண்டிருக்கின்ற அதாவது ஒப்பந்தக்காரர்கள் உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுத்து ஒப்பந்தத்தை நீக்கி புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வர கண்டு வராவிட்டால் இது அதாவது மக்களவை மாநிலங்கள் அவளை ஆவ மக்களவை மாநிலங்கள் அவை மற்றும் பல நாடுகளுக்கு இது சந்தி சிரிக்கும் என்பதை பொதுமக்கள் வாயிலாக இதை தெரிவித்துக் கொள்கிறோம்.